அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று எழுபத்தி இரண்டின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஒன்று ஆறு இருபது இருபத்தி நான்கு வெள்ளி. பிரான்சிஸ் சகோதரர் லியோவிடம், அன்பு சகோதரரே, காலை புகழ் மன்றாட்டு சொல்வதற்கான ஜெப புத்தகம் நம்மிடத்திலே இல்லை. எனவே ஆண்டவரை புகழ்வதில் நம்முடைய நேரத்தை செலவிடலாம். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் நான் சொல்வதை மட்டும் திரும்பச் சொல்லுங்கள். மேலும் நான் உங்களுக்கு கற்பிக்கும் வார்த்தைகளை வேறு ஏதோ ஒன்றாக மாற்ற வேண்டாம் என்பதில் கவனமாக இருங்கள். இவ்வாறு நான் சொல்வேன். ஓ பிரா சகோதரர் பிரான்சிஸ், நீங்கள் உலகில் பல மோசமான காரியங்களையும் பல பாவங்களையும் செய்துள்ளீர்கள். நீங்கள் நரகத்திற்கு செல்ல தகுதியானவர். அதற்கு பதிலாக நீங்கள் இவ்வாறு சொல்ல வேண்டும். அது உண்மைதான், நரகத்திற்கு செல்வதற்கே நீங்கள் தகுதியானவர்கள் என்று கூறினார். புறாவை போன்ற எளிமையுடன் சகோதரர் லியோ இவ்வாறு பதிலளித்தார். நிச்சயமாக தந்தையை கடவுள் பெயரால் தொடங்குங்கள். பின்னர் புனித பிரான்சிஸ், சகோதரர் பிரான்சிஸ், நீங்கள் உலகில் பல தீய காரியங்களையும் பல பாவங்களையும் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் நரகத்திற்கே தகுதியானவர் என்று சொல்லத் தொடங்கினார். அதற்கு சகோதரர் லியோ, நான் உங்களுக்காக பல நல்ல காரியங்களை செய்வார், நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று பதில் அளித்தார். புனித பிரான்சிஸ், அவ்வாறு சொல்லாதீர்கள் சகோதரர் லியோ. நான் எப்பொழுது சகோதரர் பிரான்சிஸ், நீங்கள் கடவுளுக்கு எதிராக பல தீய செயல்களை செய்துள்ளீர்கள், நீங்கள் கடவுளால் சபிக்கப்பட்டவர்களில் ஒருவராக இருக்க தகுதியுடையவர்தான் என்று இவ்வாறாக பதில் சொல்ல வேண்டும். அதற்கு சகோதரர் லியோ, நிச்சயமாக தந்தையே அப்படியே சொல்கிறேன் என்று பதிலளித்தார். பின்னர் புனித பிரான்சிஸ் மார்பை அடித்துக்கொண்டு அழுகையும் புலம்பலுமாக உரத்த குரலில், வானத்திற்கும் பூமிக்கும் தலைவரான என் ஆண்டவரே, நான் உங்களுக்கு எதிராக பல அக்கிரமங்களையும் பாவங்களையும் செய்திருக்கிறேன். உம்மால் சபிக்கப்படுவதற்கு நான் தகுதியானவர் என்று சொன்னார். சகோதரர் லியோ, ஓ பிரான்சிஸ், கடவுள் உங்களுக்கு நிறைய செய்வார். குறிப்பாக நீவீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களில் தனித்துவமான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள் என்று பதில் உரைத்தார்.
புனித பிரான்சிஸ் தான் கட்டளையிட்டதற்கு மாறாக சகோதரர் லியோ பதிலளித்ததை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். இதற்காக அவரை கடிந்து கொண்டு, நான் உமக்கு கற்பித்தபடியே நீர் ஏன் சொல்வதில்லை? நான் உமக்கு கற்பித்தவாறே நீர் சொல்ல வேண்டும். இதை தூய கீழ்ப்படிதலால் நான் உமக்கு கட்டளையிடுகிறேன். இப்போது நான் இதை சொல்வேன். தீய சிறிய சகோதரர் பிரான்சிஸ், கடவுள் உங்களிடம் கருணை காட்டுவார் என்று நினைக்கிறீர்களா? இரக்கத்தின் ஆண்டவருக்கு எதிரான பல பாவங்களை நீங்கள் செய்துள்ளீர்கள். கடவுளின் கருணையை பெற நீர் தகுதியற்றவர். சிறிய ஆட்டுக்குட்டியான சகோதரர் லியோவை நீங்கள் இவ்வாறு பதிலளிக்க வேண்டும். நீங்கள் எந்த வகையிலும் இரக்கத்தை பெற தகுதியற்றவர்கள். ஆனால் புனித பிரான்சிஸ் தீய சிறிய சகோதரர் பிரான்சிஸ் என்று சொன்னபோது சகோதரர் லியோ, பிதாவாகிய கடவுளுடைய இரக்கம் உம் பாவத்தை விட உம் மீது அளவற்றதாக இருக்கும். உமக்கு மிகுந்த இரக்கம் காட்டுவார், எல்லாவற்றுக்கும் மேலாக ஏராளமான அருட்கொடைகளை வழங்குவார் என்று பதிலளித்தார். இந்த பதிலை கேட்டதும் புனித பிரான்சிஸ் செல்லமாக கோபமுற்றும் கொஞ்சம் வருத்தப்பட்டும் சகோதரர் லியோவிடம், கீழ்ப்படிதலுக்கு மாறாக செயல்படுவதற்கான ஊக்கத்தை எவ்வாறு நீங்கள் பெற்றீர்கள்? அதற்கு சகோதரர் லியோ தாழ்மையுடன், கடவுளுக்கு தெரியும் என் தந்தையே, கடவுளுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எனக்கு கட்டளையிட்டபடி பதிலளிக்க நான் என் இதயத்தில் முயற்சித்தேன். ஆனால் நான் சொல்ல நினைத்ததுக்கு எதிராக கடவுள் அவருக்கு உகந்ததையை பெற செய்தார் என்று பதிலளித்தார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட புனித பிரான்சிஸ் சகோதரர் லியோவிடம், நான் சொன்னபடி இந்த முறை பதிலளிக்க வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்றார். சகோதரர் லியோ அதற்கும், கடவுளின் பெயரால் அதை சொல்லுங்கள், இந்த வேளை நீங்கள் விரும்பியபடியே நான் பதிலளிப்பேன் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த சகோதரர் லியோ, இதற்கும் மேலான இறையருளை பெறுவீர்கள், ஆனால் அவர் இதனினும் அதிகமான உயரத்திற்கு எல்லாவற்றுக்கும் மேலான இறையருளை பெறுவீர்கள். அவர் இதனிலும் அதிகமான உயரத்திற்கு என்றென்றும் உங்களை உயர்த்துவார், என்றென்றும் உம்மை மகிமைப்படுத்துவார். எவர் தம்மை தாழ்த்துகிறாரோ அவர் உயர்த்தப்படுகிறார். கடவுள் என் வாயினூடாக பேசுவதால் என்னால் வேறு எதுவும் சொல்ல முடியாது என்றார். நாளை சந்திப்போம்.